ஏழு கடல், எழும்பி எழும்பி விழுகிற ஏழாயிரம் மலை, அதுக்கும் அங்கால இருக்குது சொர்க்கம்.
எப்படியும் போயிடுவோம்.
ஏழு மலை,
எழுநூறு பள்ளத்தாக்கு, ஏழு நாளோ ஏழு கிழமையோ, ஏன் ஏழு மாதமோ பரவாயில்ல, எப்படியும் போய் சேர்ந்துடுவோம். சிங்கார சீமை அங்கதான் இருக்குது.
ஒன்று, ரெண்டு, மூன்று. இஞ்ச இருந்து மூன்றாவது கண்டத்தில் இருக்குது முழுசான வாழ்க்கை.
முத்து குளிக்குது சனம், முடிஞ்சா போயிட வேணும்.
முடிஞ்சா என்ன, முடியாட்டியும் போகத்தான் வேணும்.
இது பாலும் தேனும் பொழியும் கனவு தேசம் நோக்கிய காலத்தின் பயணம்.
அது வலியும் வறட்சியும் இல்லாது வசந்தமாய் வாழ கடவுள் படைத்த சொற்காபுரி. போய் சேர்ந்தா பரலோகம்.
இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல். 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 வாழ்க்கை எங்கே என்று இங்கேயும் தேடல். வாழ்க்கை எங்கே என்று இங்கேயும் தேடல். இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல். இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல்.
யார் யார் நீங்கள்?
மனிதர்கள்.
மனிதர்கள், மனிதர்கள். அவர்கள் இன்னமும் இருக்கிறார்களா?
ஓ, இருக்கிறோம், இங்கே இருக்கிறோம்.
எங்கே எங்கே இருக்கிறீர்கள்?
இங்கே, இங்கே, இங்கே இருக்கிறோம்.
ஓ, இது ஆசியாவின் ஓலம்.
இல்லை, இது ஈழத் திருநாட்டின் அவலம்.
இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல். இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல். இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல். இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல்.
யார் நீங்கள்?
மனிதர்கள்.
மனிதர்கள். நீங்கள் இன்னமும் இருக்கிறீர்களா?
ஓ, இருக்கிறோம்.
எங்கே எங்கே இருக்கிறீர்கள்?
வடக்கிலே,
கிழக்கிலே,
வன்னி பரப்பிலே,
வந்தாறு மூலையிலே,
வட்டு கோட்டையிலே,
வசாவிளான் வட்டையிலே,
பொன்னாலை சந்தியிலே,
புது மாத்தளன் முடக்கிலே,
யாழ்ப்பாண சந்தையிலே, மன்னார் கடலிலே,
ஆனை பந்தியிலே, மானிப்பாய் தெருவிலே,
முல்லையோரத்திலே,
முத்தையன் கட்டிலே,
காத்தான் குடியிலே,
காரைநகர் பதியிலே, திருகோணமலையிலே,
திகிலி வெட்டையிலே,
வெருகலாற்றிலே.
மாங்குள ரோட்டிலே.
பாலோடு பழம் வீழும் பரலோக தேசம், வேரோடும் விழுதோடும் பணம் வந்து சேரும். தேரோடும் தெருவென்ற தெவிட்டாத பாடம், தேரோடும் தெருவென்ற தெவிட்டாத பாடம், ஊரோடு நாம் காணும் கனவென்ன நியாயம், ஊரோடு நாம் காணும் கனவென்ன நியாயம்.
ஏழு கடல்களை தாண்டி எழும்பி எழும்பி விழுந்த ஏழாயிரம் மலைகளை கடந்து அதுக்கும் இங்கால இருக்கிறது சொர்க்கம் என்று நம்பி எழுபது வருஷத்துக்கு முதல் வந்தவன் நான். வரேக்க என்ற பேர் அகதி, கனவேர் என்ன கூப்பிடுற பேர் பக்கி, பிறகு என்ற பேர் ரிஃப்யூஜி, அசைலம் சீக்கர், இப்ப என்ற பேர் புலம் பெயர்ந்தவன். ஆனா ஆனா என்ற உண்மையான பேர் ஈழத் தமிழன்.
வளமான மண்ணிருக்கு, வளவளவண்டு வளர வாழை இருக்கு, நல்லா இனம் தழைக்க நடுவுங்கோடா தம்பி வாழைய.
தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி
வெட்டு வெட்டு கட்டு வளைய எட்டு திக்கிலும் எழுப்பமாக வெட்டு வெட்டு தம்பி வெட்டு வெட்டு. வெட்டு வெட்டு கட்டு வளைய எட்டு திக்கிலும் எழுப்பமாக வெட்டு வெட்டு தம்பி வெட்டு வெட்டு.
Waste of time, waste of energy. இஞ்ச இருந்து வெட்டி தட்டி நட்டு மினக்கடாம ஒங்கோல போனா கொட்டி குடுக்கும் பூமி.
கொட்டி குடுக்கும் பூமி.
தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி
நெல்லு விளைஞ்சு கழனி பெருகும், மரம் கிளைச்சு செழிச்சு வளரும். மானியங்கள் அள்ளி கொடுக்க ஈழம் மண்ணே போதும். நம்புங்கடா தம்பியவ, வரப்போறம் வாங்கடா தம்பியவ.
தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி
நெல் இருக்கு புல் இருக்கு நாம் உயர்ந்திட தில் இருக்கு ஓடி வாடா தம்பி ஓடி வாடா.
புளிச்ச கள்ளு குடிச்சவங்கள் மாதிரி புசத்தி கொண்டிருக்குதுகள் பழசுகள். நெல்லும் புல்லும் யாருக்கு வேணும்? தில்லிருக்கைக்கு அங்க போனா பல்லு போற வரைக்கும் சல்லி சல்லியா கொட்டும்.
சல்லி சல்லியா கொட்டும்.
தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி
கதி பெருக கல்வி இருக்குது, கற்று கரை சேர இஞ்ச வழி இருக்குது. இலவச கல்வி எல்லாருக்கும் இருக்குது. எம்பிபிஎஸ் ஆகவும் நிறைய வழி இருக்குது. படியுங்கோடா தம்பியவ, பிடியுங்கோடா புத்தகத்தை.
தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி தா சினங்கன ததங்கு தத்துமி தக்க சின்ன தக்கு ததங்கு தத்துமி
நூல் இருக்கு ஸ்கூல் இருக்கு நுண்ணறிவுக்கு மல்லிருக்கு விண்ணை எட்டு தம்பி விண்ணை எட்டு. நூல் இருக்கு ஸ்கூல் இருக்கு நுண்ணறிவுக்கு மல்லிருக்கு விண்ணை எட்டு தம்பி விண்ணை எட்டு.
நுண்ணறிவெல்லாம் இப்ப என்ன மண்ணுக்கு? அங்க பெண்ணாம் பெரிய வாழ்க்கை இருக்கு, கொழு கொழுண்டு பெருத்த காசு இருக்கு.
ஏ, படிப்பாம் பெரிய படிப்பு, அங்க போனா எல்லாம் சரியாயிடும்.
ஒன்றும் சரி வராது. அங்க வந்து ஒரு மண்ணும் புடுங்க மாட்டியல்.
ஆம், நீங்கள்.
இங்க இருந்து அங்க போன அகதி தமிழன், அங்க இருந்து இங்க வந்த ஈழத் தமிழன்.
எங்க இருந்து வாரியல் நீங்கள்?
ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி இருக்கிற.
ஓ, அந்த பரலோகத்தில இருந்த வாரிகள்.
பரலோகம். ஓம், அந்த
பரலோகத்தில இருந்து வந்த மாதிரி தெரியலையே.
பரதேசி மாதிரி அல்லே இருக்கிறீர்கள்.
பரலோகத்துல பரதேசிகள் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்படையில.
நீங்கள் அங்கே இருந்து வாரம் என்று சொல்லுறது பொய்.
நாங்கள் நம்ப மாட்டோம்.
அங்க இருந்து இங்க வாரவைய பார்த்தா பக்கண்டு தெரியும்.
அவையல் அப்படி இருப்பினம்.
இஞ்ச பளிங்கு வாழ்க்கை.
இஞ்ச பரதேசி வாக்க.
இஞ்ச நிமிந்த நட.
இஞ்ச நிமிரேலாது தூர.
நாங்க ஆச்சு ஆச்சு தும்ம தும்ம காசு.
ஐயோ, நாங்க தும்மினா கோட்டில இஞ்ச ஹேசு.
இங்க சுதந்திர தேசம்.
இஞ்ச தந்திர தோஷம். உங்கள ஒரு சாதி மனம் இருக்கு.
உங்கள அஜிங்கா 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 ஜிங்கா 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 ஒரு வேற ஸ்டைல் இருக்கு.
உங்கள்ட்ட ஒரு பெரிய கெத்து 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 இருக்கு.
உங்கள்ட்ட ஆறு தலைமுறைக்கு சொத்து இருக்கு.
நீங்க நினைச்சா முழு இலங்கைய வாங்கலாம்.
நீங்க நினைச்சா முழு இலங்கைய ஆளலாம்.
நீங்கள் தான் எங்களுக்கு ரோல் மாடல். நீங்க தான் எங்களுக்கு பெரிய மெடல்.
ஏழேழு மலை தாண்டி இருக்கின்ற வாழ்வு ஓரோடு உறவெல்லாம் எடுக்கின்ற தேர்வு.
ஏழேழு மலை தாண்டி இருக்கின்ற வாழ்வு, ஊரோடு உறவெல்லாம் எடுக்கின்ற தேர்வு. பூவோடு நார் கூட புரியாத மாயம், பூவோடு நார் கூட புரியாத மாயம், யாரோடு நாம் நோக தெரியாத சோகம், யாரோடு நாம் நோக தெரியாத சோகம். ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
நில்லுங்கோ, டேய் நில்லுங்கோடா, டேய் நில்லுங்கோடா. ஏன் ஏன் இப்படி செய்கிறீர்கள்?
எத எத எப்படி செய்து போட்டோம்?
அங்க போய் புழுகுறியள்.
புழுகாட்டி எங்களுக்கு கெத்தில்ல.
அங்க போய் பொய் பொய் சொல்லுறீர்கள். சொல்லாட்டில் எங்களுக்கு மதிப்பில்லை. இஞ்ச கல்லில நெய் வடியுதண்டு நினைக்கினம்.
நினைக்கட்டுமன், நமக்கென்ன?
இஞ்ச புல்லில பவன் முளைக்குதண்டு நினைக்கினம்.
நினைக்கட்டுமென், நமக்கென்ன?
இஞ்ச மரத்தில பணம் புடுங்கலாம் என்று வருகினம். வரட்டும் வரட்டும், நமக்கென்ன? இஞ்ச பாலும் தேனும் உழுகுதண்டு வருகினம்.
வரட்டும் வரட்டும், நமக்கென்ன?
வந்து
வந்து எங்களோட அவையிலும் சேர்ந்து ஓடட்டும். காசு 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 மேல காசு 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 மேல காசு காசு ஓடு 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 காடு மேடு தேடி ஓடு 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 காடு மேடு தேடி ஓடு.
கனவு தேசம் இது கனவு தேசம், கனவு தேசம் இது கனவு தேசம், கனவு தேசம், கனவு தேசம், கனவு தேசம், கனவு தேசம்.
காசு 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 ஓடு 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 காசு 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 ஓடு ஓடு. வேலை தேடு வேலை தேடு நேரம் இல்ல வேலை தேடு பாடுபாடு பாடுபாடு ஓயாதுங்க பாடுபாடு. தாகத்துக்கு தண்ணி இல்ல வாழ எங்க நேரம் இல்ல வேகத்துக்கு எல்லை இல்ல வேறு மிக சொந்தம் இல்ல.
கனவு தேசம் இது கனவு தேசம், கனவு தேசம் இது கனவு தேசம், கனவு தேசம், கனவு தேசம், கனவு தேசம், கனவு தேசம்.
காசு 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 ஓடு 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 காசு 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 ஓடு ஓடு. தூக்கம் இல்ல தூரமோடு தூக்கம் என்ன நிக்காதோடு பக்கம் வந்து காசுகளை கொன்று விட்டு நிலவோடு. நோயில் என்ன பகில் என்ன நொந்த பண்ணி சாவல் என்ன வெயில் என்ன மின்னல் என்ன வெம்மிகளும் செய்தி என்ன?
கனவு தேசம் இது கனவு தேசம், கனவு தேசம் இது கனவு தேசம்.
எங்களிட்ட வயல் இருக்கு, கடல் இருக்கு, வகை வகையா வளம் இருக்கு.
அங்க மணி அடிச்சா சோறு, மயிர் முளைச்சா சேவ்.
எங்களிட்ட ஆறாம் அறிவு இருக்குது. படியுங்கோ படிப்பட்டேளே, நல்லா படியுங்கோ, நல்லா வருவியல். இந்தாங்கோ புத்தகங்கள், ஆறாம் அறிவை பெருக்குங்கோ.
அங்க அஞ்சு நேரம் பஞ்சாமிர்தம், பத்து நேரம் பிரியாணி, அடிக்கடி அள்ளி இறைக்கலாம் ஆல்கஹால்.
சண்டேல லேம் ரைஸ், மண்டேல மட்டன் கறி, செவ்வாயில காக்டெயில், புதன்ல மொக்டெயில்.
எங்களிட்ட நீர் இருக்கு, நிலம் இருக்கு, நீண்டு பெருத்த கடல் இருக்கு, ஆறு இருக்கு, குளம் இருக்கு, ஆண்டவனே என்று எல்லாம் இருக்கு.
அங்க எல்லாரிட்டையும் கார் இருக்கு, வீடு இருக்கு.
Range Rover, Bentley, Lexus, Lamborghini, Rolls Royce, எல்லா வீட்டிலையும் டெஸ்லா.
எங்களுக்கு படிப்பு தான் எல்லாம். படியுங்கோ மக்காள், படி தேடி எல்லாம் வரும்.
அங்க வேலை செஞ்சா காசு, வேலை இல்லாட்டி காசு.
தும்மினா காசு, துள்ளினா காசு, விக்கினா காசு, விழுங்குனா காசு.
பிள்ளை பெத்தா காசு, பிள்ளை படிச்சா காசு, பிள்ளை போடுற கக்காக்கும் காசா.
சொன்னா கேளுங்கோ, சொன்னா கேளுங்கோ, இது கனவு தேசம், மாய காட்சி.
பரவாயில்ல, எங்களுக்கு தேவை எங்கட தேசம் இல்ல, அந்த கனவு தேசம். ஏழு கடல்
எழும்பி எழும்பி விழுகிற ஏழாயிரம் மலை,
அதுக்கும் அங்கால இருக்குது சொர்க்கம். எப்படியும் போயிடுவோம்.
ஏழு மலை,
ஏழு நூறு பள்ளத்தாக்கு,
ஏழு நாளும் ஏழு கிழமையும்,
ஏன் ஏழு மாதமும் பரவாயில்ல.
எப்படியும் போய் சேர்ந்துடுவோம். சிங்கார சீமை அங்கதான் இருக்கு.
ஒன்று, ரெண்டு, மூன்று. இஞ்ச இருந்து மூன்றாவது கண்டத்தில் இருக்குது முழுசான வாழ்க்கை.
முத்து குளிக்குது சனம், முடிஞ்சா போயிட வேணும்.
முடிஞ்சா என்ன? முடியாட்டியும் போகத்தான் வேணும்.
இது பாலும் தேனும் பொழியும் கனவு தேசம் நோக்கிய காலத்தின் பயணம்.
அது வலியும் வறட்சியும் இல்லாத வசந்தமாய் வாழ கடவுள் படைத்த சொற்காபுரி.
போய் சேர்ந்தா பரலோகம்.
இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல். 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 வாழ்க்கை எங்கே என்று இங்கேயும் தேடல். வாழ்க்கை எங்கே என்று இங்கேயும் தேடல். இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல். இது எங்கள் சனம் சேர்ந்து இசைக்கின்ற பாடல். ஓஹோ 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 ஓஹோ.